Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் இன்று நமக்கு என்ன வெளிப்படுத்துகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள் என்று ஒரு ஒரு ஆண்டவர் இதில் திட்டமாக ஒன்று வெளிப்படுத்துவது என்னவென்றால், அன்பு, அன்புதான் பிரதானம். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறணும். அன்பு இந்த நாட்களில், இந்த கடைசி காலகட்டங்களில் அன்பு தணிந்து போய்விட்டது. உண்மையான அன்பை பார்ப்பது ரொம்ப கடினமாக இருக்கிறது. மாய்மாலமான அன்பு, முகத்துக்கு நேராக பார்க்கும்போது ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு சிரிப்பு, கொஞ்சம் அங்கிட்டு நவுந்து போனால் அவங்கள பற்றியே புரணி பேசுகிற மாதிரி, இப்படி அநேக காரியங்களை பார்க்கலாம். அந்த மாய்மாலமான அன்பு தான் இந்த காலகட்டங்களில் அநேக இடத்துல பார்க்கிறோம். அது குடும்பத்திலும் இருக்கிறது, ரிலேஷன்ஷிப்லையும் இருக்கிறது, வேலை ஸ்தலங்களிலும் இருக்கிறது. ஏன் சபையிலே சர்ச்சுக்கு போகிறோம், அநேக தேவ பிள்ளைகளை பார்க்கிறோம், அங்கேயும் இருக்கிறது. அப்போ ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதீர்கள். இந்த காலகட்டங்களில் அநேக கடன்களை நாம் வாங்குகிறோம். பொருளாதார நெருக்கடி, நமக்கு வரவுக்கு மீறி செலவு, இன்னும் சேலரி கொஞ்சம் ச நமக்கு வருமானம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் அதுக்கான தேவைக்கான செலவுகளையும் அதிகப்படுத்தி விடுகிறோம். ஈவன் இந்த இதை பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுனால நான் எனக்கும் தான் இன்க்ளூடிங், நான் எதுவும் கடன்படாமல் இருக்கிறேன் அப்படின்னு கிடையாது. ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் பேசிக்கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அது ரெண்டு சைடு ஷார்ப்பாக இருக்குது. அது உங்களையும் வெட்டும், என்னையும் வெட்டும். பாருங்க, ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் ஒருவனுக்கும் நாம் கடன்படாது இருக்க வேண்டும். அன்புதான், அன்பை தான் நாம் பிரதானமாக செலுத்த வேண்டும். பாருங்க, பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். அல்லேலூயா. பாருங்க, ஆதி காலத்தில், அதாவது பழைய ஏற்பாடு காலத்தில் நியாயப்பிரமாணம் மோசே மூலமாக கொடுக்கப்பட்டது.
அந்த நியாயப்பிரமாணத்தை யாராலுமே ஃபாலோ பண்ண முடியல இயேசு கிறிஸ்துவை தவிர. பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நியாயப்பிரமாணத்தை முழுமையாக நிறைவேற்றியவர். அப்போ பாருங்க, இப்படி மனுக்குலம் அவர் கொடுத்த சட்ட திட்டங்கள், நியாயப்பிரமாணம், பத்து கற்பனைகள் மட்டுமல்ல, அறுநூத்தி பதிமூணு சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த எல்லாராலும் ஃபாலோ பண்ண முடியல. அதில் ஒன்றில் தவறி விழுந்தாலும் முற்றிலுமாக அவங்க அதில் எதுவுமே எதுவுமே நிறைவேற்றலை அப்படின்னு தான் அது அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து இதை வந்து கம்ப்ளீட்டாக நிறைவேற்றினா மட்டும்தான் அவங்க வந்து ப ஃபுல்லாக, இல்லைன்னா நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றாமல் இருந்தால் அது ஒரு பாவம். அப்போ பாருங்கள், இப்படி ஒரு கடினமான ஒரு காரியம் மனு குலத்தினால நிறைவேற்ற முடியலன்னு சொன்னால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரே வார்த்தையாகிய தேவன் இந்த பூமிக்கு மாமிசமாகி இந்த பூமிக்கு வந்து மனு மனு உருவம் எடுத்து அவர் வாழ்ந்து காண்பித்தார். நியாயப்பிரமாணம் முழுவதையும் எப்படி நிறைவேற்றும் என்று வாழ்ந்து காண்பித்து நமக்கு ஒரு மாதிரியை வைத்து விட்டு போனார். அப்போ அவர் சிலுவையிலே அவர் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து அந்த நியாய பிரமாணத்தை அப்படியே சுருக்கி ரெண்டு பிரமாணமாக்கிட்டார். அதில் பிரதானமானது அன்பு. அன்பு. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமோடு, உன் முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக என்று பிரதான கற்பனையாக சொல்லிவிட்டு, அதுக்கு இணையான இன்னொரு கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நீ தேவனிடத்தில் மட்டும் அன்பு கூர்ந்துட்டு பக்கத்தில் கூட இருக்கவங்களை பகச்சினா அந்த நியாயப்பிரமாணம் நிறைவேற்ற முடியாது. சில பேர் தேவன்கிட்ட கரெக்டாக அன்பு கூறுவாங்க, பைபிள் வாசிப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ப்ரேயர் மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, எல்லா ஊழியத்தையும் செய்வாங்க. ஆனால் தன்னுடைய சொந்த சகோதரனையோ, குடும்பத்தில் உள்ளவர்களையோ, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் உள்ளவர்களையோ, இல்லை வேலை ஸ்தலத்திலேயோ, இல்லை சர்ச்சில் சக ஊழியர்கள், சக விசுவாசிகள்கிட்டையோ அவங்க எந்த அளவுக்கு அன்பு கூறு கூறுகிறார்கள்னு பார்த்தா அங்கே ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். நிறைய பேரை பார்த்து திருப்பிட்டு போகிறது, மாய்மாலா அன்பு காமிக்கிறது. ஆனால் தேவன்கிட்ட பயங்கர க்ளோஸாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் ஆண்டவர் ஆவியின் பிரமாணத்தில் ரெண்டு கற்பனையை கொடுத்துருக்கிறார். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று ரெண்டாவது கற்பனையாக கொடுத்துருக்காரு. தேவன் உன் தேவனாக கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக, அது பிரதான கற்பனை. அதற்கு இரண்டாவது கற்பனை என்னென்னா, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அந்த அன்பு பிரதானம். அன்பை பற்றியே ரோமர் அதை சாரி பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் அன்பு அன்பை பற்றி தெளிவாக திட்டமாக ஆவியானவர் வெளிப்படுத்தி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிற அந்த நிருபத்தை பார்க்கலாம். அப்படியாக அந்த ஒரு மாய்மாலமற்ற அன்பு, கள்ளங்கபடமற்ற அன்பு, அந்த அன்பை நாம் காண்பிக்க வேண்டும். பாருங்கள், அதுதான் பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். பிறனிடத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்க, தேவனிடத்தில் அன்பு கூர்ந்துருவாங்க. அதில் மெயினாக ஹைலைட் பண்ணியிருக்கிறது பாருங்க, பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்தெந்த இடத்துலலாம் விழுந்து போயிருக்கிறோம், நம்மளுடைய அன்பு நாம் மற்றவர்களுடைய எப்படி அன்பு காண்பிக்கிறோம் என்பது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். பாருங்க, சில பேர் சுய நீதியில் இருப்பாங்க. நான் செய்கிறது கரெக்டு, நான் பண்ணுறது பர்ஃபெக்டு, நான் எல்லாத்தையும் அன்பு கூறுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களையே செல்ஃப் ரைச்சஸ்னஸில் அவங்க அவங்க வந்து சுய நீதியில் அப்படியே இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, தன்னைத்தானே ஆராய்ந்து அறிய வேண்டும். நான் முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, என்னோடய அன்பில் நிறைய பேர்த்திட்ட நான் அன்பு காமிக்காமல் இருந்திருக்கேன் ஆண்டவரே, நிறைய பேர்த்திட்ட நிறைய பேர்த்த பற்றி நான் குறை சொல்லியிருக்கேன், குற்றப்படுத்தியிருக்கேன், நான் மற்றவங்களை பற்றி மற்றவங்களை அற்பமாக நினச்சிருக்கேன். ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, நான் எல்லாத்துட்டையும் ஒருபோல் அன்பு காமிக்கணும், கிறிஸ்துவின் அன்பை நான் வெளிப்படுத்தணும். ஏசப்பா நீங்கள் எனக்குள்ளே இருக்கீங்க, உம்முடைய அன்பை நான் வெளிப்படுத்தணும் ஆண்டவரே, என்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, அப்பா என் இருக்க சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும்ப்பா அப்படின்னு சொல்லி நாம் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோமா? அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் பதினேழாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த பூமியிலே வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை போல அனுதினமும் எங்களை நீங்கள் மாற்றி கொண்டிருக்கீங்க ஆண்டவரே. எங்களுக்கு அப்பா எங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத காரியங்கள் எதா இருந்தால் எல்லாத்தையும் செதுக்கி செதுக்கி வெட்டி வெட்டி எடுத்து எங்களை ஒரு ஷேப் பண்ணி அழகான ஒரு உருவமாக, அழகாக எல்லாரும் விரும்பத்தக்க ரூபத்தில் எங்களை நீர் உருவாக்கி கொண்டிருக்கிற, உம்மை போலவே மாற்றி கொண்டிருக்கிற ஆண்டவரே. உம்முடைய சாயலின்படியும் உம்முடைய ரூபத்தின்படியும் மனுக்குலமாக எங்களை நீர் உருவாக்கினீர். ஆனால் நாங்கள் எங்கள் சுய விருப்பத்தினாலே சுய காரியங்கள்னாலே ஆண்டவரே அப்பா நாங்கள் பாவம் செய்கிறதுனாலே ஒவ்வொரு சமயமும் ஆண்டவரே உம்முடைய ரூபத்திலிருந்து வேறொரு ரூபத்திலே அப்பா விரும்பத்தகாத ரூபத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா எங்களுக்குள்ளே நீர் வந்து ஆண்டவரே, ஆவியானவரே எங்களுக்குள்ளே நீங்கள் இருந்து அனுதினமும் எங்கள் சிந்தைகளை பரிசுத்தப்படுத்துகிறீர், எங்கள் செயல்பாடுகளை பரிசுத்தப்படுத்துகிறீர். ஆண்டவரே, எங்களுக்கு எதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே அப்பா உமக்கு பிரியமில்லாத காரியம் இருக்குது எல்லாத்தையும் வெட்டி வெட்டி செதுக்கி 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 அழகாக உம்மை போல மாற்றி கொண்டிருக்கீங்கப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா கிறிஸ்துவே, அப்பா உம்முடைய அன்பு எவ்வளோ விலையேற பெற்றது ஆண்டவரே. அப்பா மனுக்குலம் எல்லாருக்காகவும் அப்பா இதுவரை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே அல்லேலூயா பிறந்தவர்கள், இனி பிறக்க போகிறவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாருக்காகவும், மனுக்குலம் எல்லாருக்காகவும் எசப்பா நீர் உம்முடைய கல்வாரி சிலுவையில் இன்று ரத்தம் சிந்தி மரித்தீர் ஆண்டவரே. அப்பா உம்முடைய சரீரம் முழுவதும் நிலத்தை உழுவது போல உழப்பட்டு அப்பா அருவருக்கத்தக்க யார் விரும்பத்தகாத ரூபத்திலே அப்பா ஆண்டவரே கொடூரமாக அழகில்லாதவராக நீர் இருந்தீரே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சிலுவையில் அவ்வளவா நீர் பாடுகளை சகித்தீரே. உம்முடைய அன்பு அப்பா எங்களை நிரப்பட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருக்கிட்டையும் இந்த அன்பை வெளிப்படுத்தின ஆண்டவரே, கல்வாரி அன்பை வெளிப்படுத்தின ஆண்டவரே. நீ சிலுவையில் அப்பா எங்களுக்காக உண்மையை ஜீவபலியாக ஒப்பு கொடுத்துறே, அந்த அன்பை நாங்கள் ஒவ்வொருக்கிட்டையும் வெளிப்படுத்தின ஆண்டவரே. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஐயா. எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தாகத்தோடு ஏக்கத்தோடு ஆண்டவரே உம்முடைய வார்த்தை தியானிக்கிறதுக்கு ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் தியானித்து கொண்டிருக்காங்க ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளைகள் இருதயத்தை காண்கிற தேவனே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த பூமியில் எங்களுக்கு வாழ்நாட்களை கொடுத்திருக்கிறீர். எங்கள் ஜீவனுள்ள நாள் மட்டும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் உருவாக்கி கொண்டிருக்கிறீர், புதுப்பித்து கொண்டிருக்கிறீர், எங்களை பழக்குவித்து கொண்டிருக்கிறீர், உம்மை போல மாற்றி கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனை எங்கள் முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் எந்த சுயமும் வெளிப்படக்கூடாது ஆண்டவரே. அப்பா எங்கள் சுயமெல்லாம் ஆசைகள் இச்சைகள் எல்லாம் சிலுவையில் என்றோ அறையப்பட்டாயிற்று என்ற உணர்வோடு ஆண்டவரே எனக்குள்ளே வாழ்கிறவர் நீர் ஆண்டவரே, கிறிஸ்து எனக்குள்ளே வாசம் செய்கிறார். நான் என்றோ மரித்தாய்விட்டது, நான் இப்போது பிழைத்திருக்கிறது கிறிஸ்துவுக்காக பிழைத்திருக்கிறேன், அவருடைய அன்பை அநேகருக்கு வெளிப்படுத்துறதுக்காக பிழைத்திருக்கின்ற உணர்வு எங்கள் ஒவ்வொருக்குள்ளும் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா நன்றி தகப்பனே, நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஒரு புதிய நாளை காணுவதற்கு எங்களுக்கு ஜீவன் தந்திருக்கிறீர். நன்றி தகப்பனே. பலப்படுத்திருக்கிறீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று மாத்திரம் சாட்சியாக ஜீவிக்க எங்களை பலப்படுத்துங்கப்பா.
ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி தகப்பனே. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உடைய புதிய கிருபை நாங்கள் நிரப்பி ஆசீர்வதித்து வழிநடத்த போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும், நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.